டேய் ஜீவா, ஏன்டா மழையில வந்து உட்காந்துருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஆமாண்டா, உங்க ரூம்ல இருந்தா பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
வந்து உட்கார்றா வண்டியில. அப்படி உனக்கு என்னடா பிரச்சனை? வாடா ரூமுக்கு போலாம்.
நான் வரலடா, நீயே போய் பாரு அங்க என்ன நடக்குதுன்னு.
வர போறியா இல்லையா? வாடா,
நான் வரலடா, நீ போடா.
மழை பெய்யுது, வாடா. டேய், இங்க என்னடா பிரச்சனை உனக்கு?
பாருடா, கதவு திறந்து பாருடா, பாருடா உள்ள என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன பார்க்கணும்டா இப்ப?
பாருடா, கதவு தட்டி பாருடா.
டேய் திறங்கடா, திறங்கடா. டேய் டேய்,
டேய், நீ எதுக்குடா இப்போ வந்த?
ஏன் வாடகை கொடுக்கறது நான் தானே? நான் எப்ப வேணாலும் வருவேன். விலகுடா. டேய் விலகுடாங்கிறேன், போடா.
லூஸ்.
டேய் என்னடா பண்ணீங்க அவன்கிட்ட?
ஒண்ணுமே பண்ணலடா.
அப்புறம் ஏன்டா அவன் மழையில போய் உட்காந்துருக்கான்?
டேய்
டேய் என்னடா பண்ணாங்க?
ம்
டேய் மச்சான்,
போடா.
டேய் உன்ன
டேய் என்னதான்டா உன் பிரச்சனை?
ம் ம்
Blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, blaze it, blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, Babylon.
அடப்பாவீங்களா,
Blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, blaze it, blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, Babylon.
இந்த மச்சான் காண்டம்.
டேய் மறைச்சு வீடா.
இவனுக்கு எப்பட வந்தாங்க?
தெரிலடா.
ஒரு நாள் ரூம்ல இல்லைன்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இவனுக்கு தான் பொண்ணுங்கனாலே பிடிக்காதுன்னு தெரியும்லடா. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்கல்ல?
இல்லை மச்சான், நீ வர்றதுக்கு லேட்டாகும் நினச்சேன்டா. பசங்களா ஆசைப்பட்டானுங்கடா, அதான்.
ரூம் இருந்தா தானடா ஆசைப்படுவீங்க. இன்னைக்கு உங்க எல்லாரையும் காலி பண்றேன்.
டேய் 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 மச்சான், டேய்
இடியட்ஸ். டேய் முதல்ல ரூமை விட்டு வெளியே போங்கடா.
டேய் மச்சான் சாரிடா. இனிமேல் உனக்கு பிடிக்காத விஷயம் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம்டா. டேய் ப்ளீஸ்ரா. டேய் நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்கிற. இப்படி டக்குன்னு காலி பண்ணிட்டு போனா எங்கடா போகிறது?
டேய் இவனுங்களை விடுறா, முதல்ல அவளை வெளியே போக சொல்றா.
உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல காசை கொடுங்க.
அதான் ஒன்றும் நடக்கல, அப்புறம் என்ன, போய் தொலை.
ம்
ஏய், வயிற்று பொழப்புக்காக வந்து விட்ட காசு கணக்கு பாக்குறிய? இந்தாம்மா, இனிமே உனக்கு கூப்பிட்டான்னு வந்துடாத. ம்.
ம் ஏன் இந்த மாமாவுக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காதா?
ஏய் சேச்சி, மேல கை வைக்காத.
அப்புறம் எப்படி பிறந்தாரா?
ஏய் வெளியில போ.
டேய், அப்ப வாங்கிட்டு வந்து இது வேஸ்டாடா.
ஏய், உனக்கு மேட்னி ஷோக்கு இது யூஸ் ஆகலைன்னா எனக்கு நைட் ஷோக்கு யூஸ் ஆகும். கொடு.
அப்பாடா, யாரும் இல்ல. அண்ணா போலண்ணே.
நான் இந்த ஸ்டாப்ல வண்டியை நிறுத்தினேன்.
எப்படி இடிச்சிட்டு வர பாரு. ஐயோ யோ, வண்டி நிறுத்தியா? நிறுத்துங்கிறல, நான் இறங்கணும்யா. நிறுத்து. வண்டி ஓட்டுறான். யோ, என் காசு குடியா.
ஏயா
என் காசு குடியா.
யோ யோ, ஏன் ஆட்டோ ஓடிறீங்கடா?
எடியா, என் காசு அடியா. யோ, நீ பாட்டுக்கு பொண்ணுங்களா ஏத்திட்டு வர, ஒரு ஆம்பளை எப்படியா தனியா வண்டியில வருது? எடியா, நீ காசு அடியா.
யோ, அவன் அவன் இந்த ரோட்டில் காரை விட்டு ஷேர் ஆட்டோவில் வரதே பொண்ணு பக்கத்தில் உட்காரதான். நீ என்ன அப்படி சலிச்சுக்கிற? ஐயா யோ, நீ கொடுத்த அஞ்சு ரூபா.
யோ, காசு குடியா, நான் போறியா?
நாலுலேருந்து உன்னை இந்த ரோட்டில் பார்த்தேன் சாவிச்சு போட்டுருவோம். போய் அப்படி இந்த தூரம் மச்சான் காலங்காலத்தில் வந்துட்டான் பாரு சாவுக்கிறாக்கி.
யோ போயா, எல்லாம் எனக்கு தெரியும்யா. ஆட்டோ ஆட்டோ, போ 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 போயா, போன்னு சொல்றேன்ல.
ஆட்டோ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஐயோ சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு. யோ கிளம்புன்னு சொல்றல, போயா.
சார் என்ன சார் போகிற ஒரு ஆட்டோலாம் கையாட்டுறீங்க, ஒரு ஆட்டோட ஏற மாட்டேங்கிறீங்க?
எல்லா ஆட்டோ அப்படி. என்ன சார் எல்லா ஆட்டோலையும் லேடிஸாக வராளுங்க, அவளுங்க மாதிரி இடிச்சுக்கிட்டே உட்காராளுங்க. நம்ம ஊர்ல ஜென்ஸ் மட்டும் போற மாதிரி வண்டியே இல்லையா?
ம் ஓஹோ, இவன் அவனா இருப்பானோ? ம் ம் எப்பா ஆளவரா சாமி.
ஹலோ சார், சார் வாங்க சார், சேர்ந்து போலாம். Hello hello.
Day Rohit, I love யூடா, I love யூடா செல்லம். எங்க வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் வீட்டில் தனியாக தான் இருக்கேன்.
கரும கரும.
சி படா, நீ எங்கள் வீட்டு பக்கம் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் என்கிட்ட தப்பாக நடந்துக்க கூடாது. அப்படியே தப்பாக நடந்துட்டாலும் அதை வெளியில் சொல்லக்கூடாது. ஓகே? அட்ரஸா? நம்பர் ஒன்று, ரெண்டாவது தெரு. ஃபோன் கட் ஆயிடுச்சு. ஐயோ சார், உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஒரே ஒரு கால் பண்ணிட்டு தரேன் ப்ளீஸ்.
ஏங்க நான் ஃபோன்ல தரமாட்டேன், நீங்க தள்ளி நில்லுங்க முதல்ல.
என்ன சார் இவ்வளோ கஞ்சனா இருக்கீங்க? அதான் செல்லுக்கு பில்லெல்லாம் குறைச்சிட்டாங்கல்ல, நான் வேணும்னா காசு கொடுத்துட்றேன்.
ஹலோ, நீங்க தள்ளி நில்லுங்க முதல்ல. யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க.
ஹலோ ஹலோ, என்னங்க நீங்க? நான் பேச வேண்டிய டைலாக்லாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் இல்ல, எந்த பொண்ணும் உங்க பக்கத்திலே வர மாட்டா.
நீ பேசுறதுக்கு செல்போனை கண்டுபிடிச்சோம் பார்த்தா தற்கொலை பண்ணிப்பான்.
ஐயா
மச்சான், நீ ஷேர் ஆட்டோல செம்ம ஜாலிடா.
என்ன மேட்ரு?
ஒரு பக்கம் திரிஷா மாதிரி, ஒரு பக்கம் அனுஷ்கா மாதிரி, நடு நான் என்ன பார்த்துக்க.
ஆ அப்புறம்
அப்புறம் என்ன, பத்து ரூபா கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ராவல் பண்ண மாதிரி ஆச்சு.
டேய், அங்க துப்புறதை இவனுங்க மூஞ்சில துப்புடா. எப்ப பாரு பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு பேசிக்கிட்டேன். இந்த பொண்ணுங்களை முதல்ல உலகத்தை விட்டு ஒழிக்கணும்டா.
இவனுக்கு பொறாமடா.
ஃபர்ஸ்ட் இவனே இந்த ரூமை விட்டு வைக்கணும், அப்பதான் நம்மளுக்கு நிம்மதி.
ச்சே.
ஹலோ ஹலோ சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
பிரதர், சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
என்னை கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் கூட்டி போக முடியுமா?
கண்டிப்பா வாங்க. பார்த்து மெதுவா மெதுவா.
ஆ பார்த்து சார், பார்த்து சார்.
ம், வாங்க, இந்த பக்கம் தான் வாங்க. பார்த்து.
சார் ஆ ரொம்ப thanks sir. இதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க சார்.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
பார்த்து சார், பத்திரம்.
இங்கே தான் பார்த்து.
யா யா நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், அப்புறமா கூப்பிடுறேன். Okay bye. Hi Devi, நீ சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டேன் பாத்தியா?
ஹாய். நீ எம்டியை பார்க்க கரெக்டாக வந்துட்ட. ஆனால் அவரை பார்க்க கொஞ்சம் நேரம் ஆகுமே. ம்
ஓகே நோ ப்ராப்ளம், வெயிட் பண்றேன்.
ம் சரி. ஏய் குமார், இவங்க ஐயோ
ஏ
ஓ சாரி மேடம், சாரி மேடம்.
ஐயோ
ஐயோ மேடம், தெரியாமல் போயிடுச்சு மேடம், உனக்கு கவனிக்கல மேடம், சாரி மேடம்.
பார்த்து வர மாட்டியா?
ஓகே it's okay, போ போ.
என்ன குமார் இது? ஐயோ சாரிடி, சாரி சாரி பூர்ணி,
என்னடி எம்டி பார்க்குற நேரத்துல இப்படி ஆயிடுச்சு.
sorry sorry. சரி சரி சரி, நான் ஈவினிங் ஃபங்க்ஷன் போகிறதுக்காக ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னோட ட்ரெஸ் உனக்கு பத்தும் இல்லை? ஒரு நிமிஷம் இரு.
Thank God, thank you so much.
ம், அங்கே போய் மாத்திக்க.
ஓகே.
சார்.
சார் எங்கே சார் இருக்கீங்க?
பிரதர், வாங்க வாங்க.
என் ஸ்டிக்கையும் கண்ணாடியும் கொடுத்தனே கொடுங்க சார். அதான் சார் எனக்கு ரெண்டு கண்ணும்.
இந்தாங்க. ஓகே
ரொம்ப thank you sir, ரொம்ப thanks sir.
Brother, உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கண்ணு தெரியாதா?
ஆமாம் சார்.
பாவங்க நீங்க. சரி வாங்க போலாம்.
ஏய் ராஸ்கல், இவ்ளோ நேரம் நீ கண்ணு தெரியாதவ மாதிரி நடிச்சியா? அறிவு இருக்கா உனக்கு?
இதுக்கு அறிவு எதுக்குங்க? கண்ணு இருந்தா போதாதா? இதெல்லாம் நான் சினிமால தாங்க பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்ததே இல்லை, அதனால தான் பார்த்தேன்.
சார் அப்படி என்னதான் சார் பார்த்தீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சொல்லட்டுமா?
ஐயோ
நீங்க வாங்க பிரதர், வாங்க.
உங்கள் லவ்வரா சார்? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு சொல்லாமலையா? எல்லாத்தையும் சொல்றேன். கடவுளே கடவுளே.
ஸ்வீட்டி,
கோ. ஹை, நீங்களா?
நீயா?
இந்த ட்ரெஸ்ல ரொம்ப நல்லா இருக்கீங்க. செட். என்னடா பாக்குற? இவங்க உனக்கு தான் ஜோடியை கூட்டு வந்திருக்காங்க.
ம் ம்
ஹே மேடம், டேய்
ஏய் Bablu, don't shout.
ஹே, என்ன பண்ற?
ஏய், why you shouting?
ஹே
ஏய் பப்ளு, ஏய் பப்ளு, ஆ ஆ
ஏய், ஆ ஆ ஆ
ஆ
ஏய் ஏய், ஹலோ மேடம், ஐயோ, ஹலோ மேடம், எழுந்துருங்க. என்னாச்சு
டேய், என்ன நடக்குதுங்க?
மேடம்?
இது பெட் கிளினிக்டா? விட்டா பெட்ரூம் ஆக்கிருவீங்களாட்டிருக்கு.
டாக்டர், லைட்டா பண்றதுக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நீங்க வேற, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. மேடம், மேடம், கண்ணை திறந்து பாருங்க மேடம்.
அம்மா தேவி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாம்மா.
ஐயோ
என்னாச்சு இந்த புள்ளைக்கு?
madam, are you okay?
My Bablu, my Bablu.
Madam, உங்க பப்ளுவும் என் அண்ணால்டும் லவ் பண்ண போயிருக்குங்க. அது வரைக்கும் நாம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு சொல்ல வந்தாங்க.
ஏ ம்
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க மேடம்? கவலைலாம் படாதீங்க. என் அண்ணால்டுக்கு பாதாம் பிஸ்டா எல்லாம் போட்டு வளர்த்துருக்கேன். செம்ம ஸ்ட்ராங், என்ன மாதிரியே.
என்னோட பப்ளு அப்படியெல்லாம் இல்ல, ரொம்ப வீக்.
ஆ, உங்களை மாதிரியா?
ஏ ச்சே.
Okay okay, cool.